ரவா லட்டு செய்ய போகிறேன். அதுக்கு ரவை ஒரு கப்பு, இந்த அளவுக்கு ரவை எடுத்துருக்கேன். ஒரு கப்பு ரவை, 1.5 கப்பு சர்க்கரை, பால், முந்திரி திராட்சை, ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய், நெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். சர்க்கரையும் 3 ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க மிக்சியில். கேஸில் ஒரு கடாய் வச்சுப்போம். ஒரு கப் ரவை, கொஞ்சம் நைஸ் ரவையாக வாங்கிக்கோங்க, பெரிய ரவையாக வாங்காதீங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க, லேசாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌன் வர வரையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. கைவிடாத வறுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா ஒரு பக்கம் இது தீஞ்சிரும், ஒரு பக்கம் நல்லாயிருக்கும். அதனால் கைவிடாத வறுத்துனே இருங்க. தீயை குறைச்சி வச்சு தான் செய்யணும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதை ஒரு தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி திராட்சையும் இதில் போட்டுக்கலாம். இது லேசாக செவக்கட்டும். பாருங்கள், நல்லா லேசாக செவந்துடுச்சு. திராட்சைலாம் நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து அந்த வறுத்த ரவையை இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த நெய்யோடு சேர்த்து இந்த ரவையை வறக்கணும். இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறக்கணும். இந்த சூட்லேயே பொடி பண்ண சர்க்கரையை போடும். ஒரு மடங்கு வந்து ரவை போட்டிங்கன்னா 1.5 மடங்கு சர்க்கரை போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது நல்லா இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சூட்லேயே இந்த சர்க்கரை வந்து கரையும். இது லேசாக இது வேணால் போதும். கைவிடாத கலருங்க, இல்லைன்னா அப்படியே ஒரு இடத்துல பிடிச்சிக்கும். இந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ ஒரு தட்டில் போட்டுக்கலாம். எடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் எடுத்து கொட்டிக்கோங்க. ஒரு தட்டில் எடுத்து கொட்டிக்கின்னு கொஞ்சம் பால் வந்து வெது வெதுப்பாக இருக்கணும். அதை இது மேலே தெளிக்கணும். தெளித்து உருண்டை பிடிக்கணும். சூடாக இருக்குது, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வெத வெதன்னு இருந்தால் போதும். ரொம்ப சூட்டில் உங்களால் உருண்டை பிடிக்க முடியாது. இதை பாருங்கள், இது நல்லா கெட்டியாக அமுக்கி பிடிங்க. இந்த இது மாதிரி இதை பாருங்கள், இதே மாதிரி எல்லா உருண்டையும் அந்த சூடு ஆறத்துக்கு முன்னாடி பிடிச்சிருங்க.
இந்த அளவுக்கு உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் அது இறுகிடும். இதில் என்னென்னா ரவையை நீங்கள் நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்து, ரொம்ப செவக்க இருக்கக்கூடாது, ஓரளவு செவக்க வறுத்துட்டு சர்க்கரை பவுட்ரு பண்ணி போகிறதால கொஞ்சம் சூடானவுடனே இறக்கிடுங்க. பால் தெளிக்கிறப்போ அது உருகும். அப்போ அதில் வந்து உருண்டை பிடிச்சிடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புதுசாக செய்கிறவங்களுக்காக சொல்கிறேன் நான். சர்க்கரையை போட்டு ரொம்ப நேரம் கலர்னிங்கன்னா சர்க்கரை இறுகி போயிடும். அப்புறம் பால் தெளிக்கும் போது உருண்டை உருண்டையாக வந்துடும். அதை பார்த்து செய்யுங்க, அவ்வளோதான். பாருங்கள்.